வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 11 நாள் 6 செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 19 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
மக்கள் தலைவராக உருவாகி வரும் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை துணை ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரவர் கட்சியில் பணியாற்றியவர்களின் பெயர்களை முன்னிறுத்தி கொண்டிருக்கும் நிலையில் கட்சி சார்பற்ற ஒரு பொது வேட்பாளரை தேடிய நிலையில் பரிசீலனையில் வந்த அந்த ஒரே நபர் மூன்மேன் என்று உலகத்தால் அழைக்கக்கூடிய டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை. இதன் மூலம் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் மக்கள் தலைவராக உருவெடுத்துள்ளார் என்பதை உணரலாம். அது மட்டுமல்ல, டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களும் பதவிகள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அனைத்து மக்களுக்கும் வழிகாட்டியாக மக்கள் தலைவராக நாடு எதிர்பார்க்கப்படுவதை அவர் பூர்த்தி செய்து வருவதை நல்லோர் வட்டம் அறியும் என்று நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
ஓடி விளையாடு விளையாட்டுத்துறை ஒருங்கிணைப்பாளர்கள் பயிற்சியாளர்களின் 2 நாள் முகாம் விழுப்புரம் கோலியனூரில். விளையாட்டுத்துறை ஓடி விளையாடு அமைப்பின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கான 2 நாள் முகாம் கோலியனூர் கோனிஃபர் மெட்ரிக் பள்ளியில் ஆகஸ்ட் 16, 17 சனி ஞாயிறு இரு தினங்கள் நடைபெற்றது. இதில் 12 பெண்கள் உட்பட 42 நபர்கள் கலந்து கொண்டனர். இதில் மல்லர்கம்பம், சிலம்பம், கொக்கோ, கபடி, ஜிம்னாஸ்டிக்ஸ் மற்றும் உடற்பயிற்சிகள் ஆகியவை இடம்பெற்றன. இறுதியாக இரவு 9 மணிக்கு நடைபெற்ற கேம்ப் ஃபயர் நிகழ்வு அனைவரும் ஒருவருக்கொருவர் நன்கு புரிந்து கொண்டு மன ரீதியாக ஒன்றிணைய வாய்ப்பாக இருந்துள்ளது. இரண்டாம் நாள் முகாம் காலை 6 மணிக்கு உடற்தகுதி பயிற்சி மற்றும் சிலம்பம் நடைபெற்றது. காலை சிற்றுண்டியினை தொடர்ந்து நேற்றைய நிகழ்வு பற்றி பின்னூட்டம். அடுத்ததாக தற்போது தமிழக அரசு ஆரம்ப பள்ளிகளில் உடற்கல்வி திட்டத்தின் திட்ட இயக்குநராகவும் ஓடி விளையாடு அமைப்பின் நிறுவன தலைவராகவும் நல்லூர் வட்டத்தின் விளையாட்டுத்துறை பொறுப்பாளருமான திரு செந்தமிழன் அன்பு நல்லூர் வட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தார். ஒருவரையொருவர் மற்றவர்களின் திறனை தெரிந்து கொள்ளும் அக்கம்பக்கம். அடுத்து அரசமைப்பு சாசனத்தின் முகப்புரை படித்து விவாதிக்கப்பட்டது. அடுத்து நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்கள் நல்லூர் வட்டம் லட்சிய சமுதாய கட்டமைப்பு பற்றி விவரித்தார். அடுத்ததாக நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு சிறப்பாக வாழ பல பண்புகளை அனுபவபூர்வமாக கலந்துரையாடல் மூலம் உணர வைத்தார். இறுதியாக உடற்பயிற்சி ஆசிரியர்களுக்கு நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி திரு அன்பு அடையாள அட்டையை வழங்க திரு செந்தமிழன் அன்புவின் மகிழ்ச்சி உரையுடன் முகாம் நிறைவுற்றதாக மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
சுதஞ்ஜெய் நாராயணன் இணை தலைமை நிர்வாக அதிகாரி, தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை, Tamil Nadu e governance joint CEO Sudhanjay Narayanan அவர்களுடன் விளையாட்டுத்துறை மாநில பொறுப்பாளர் செந்தமிழன் அன்பு, மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம் ஆகியோர் சந்திப்பு. ஆகஸ்ட் 19 இன்று பகல் அண்ணா சாலை தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை அலுவலகத்தில் நல்லோர் வட்டம் 7வது விளையாட்டுத்துறை மாநில பொறுப்பாளர் செந்தமிழன் அன்பு மற்றும் மாணவர் களம் மாநில பொறுப்பாளர் கௌதம் சந்தித்தனர். மலர் கம்பம் விளையாட்டு வீரர் அருள் பாண்டி விளையாட்டு தகுதியின் அடிப்படையில் சென்னை சத்யபாமா பல்கலைக்கழகத்தில் BSc computer science இணைவதற்கு உயர்திரு சுதஞ்ஜெய் நாராயணன் அவர்கள் முக்கிய காரணமாயிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நல்லோர் வட்டம் 100 துறைகள், குறிப்பாக கிராம சபை பற்றியும் அவரிடம் பேசப்பட்டதாகவும் நல்லோர் வட்டம் திரு பாலு அவர்களும் உடன் இருந்ததாகவும் மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் நாட்ராயன் விவசாயிகளுடன் சந்திப்பு. ஆகஸ்ட் 18 திங்கள் அன்று பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் புள்ளலூர் கிராமத்தில் 15 இயற்கை விவசாயிகளை சந்தித்து அவர்களது அனுபவங்களை கேட்டறிந்தார். உடன் கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் இருந்தார். குறிப்பாக பூவேந்திரன் என்பவர் பாரம்பரிய விவசாய சவால்களை கடந்து வந்த அனுபவம் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக அமைந்தது என்று திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
உள்ளம் நாடி பயணத்தில் சென்னை பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் வெங்கடேஷ் அவர்களுடன் சந்திப்பு. சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் இன்று சென்னை பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் வெங்கடேஷ் அவர்களை பல்கலைக்கழக வளாகத்தில் சந்தித்து மதுரையில் நடைபெறவிருக்கும் கலாம் புத்தாண்டு விழா பற்றி பேசப்பட்டது என்றும், உடன் நல்லூர் வட்டத்தின் மாநில துறை பொறுப்பாளர்கள் நாட்ராயன், செந்தமிழன் அன்பு மற்றும் பாலு ஆகியோர் தம் உடனிருந்தனர் என்று கௌதம் தெரிவித்தார். கண்தானமும் உடல் தானமும் விலை மதிப்பற்ற தானங்கள். ஒருவர் செய்யும் கண்தானம் 4 நபர்களுக்கு பார்வை கிடைக்கிறது. அந்த வகையில் ஒருவரது உயர்ந்த சமூக பொறுப்பின் தானத்தால் பெறப்பட்ட கண் உலகத்திலேயே பார்த்திராத, பார்க்கவே வாய்ப்பில்லாத ஒருவர் உலகை தம் கண்ணால் பார்க்க வைக்கிறது. உடலை அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர்கள் வெறும் புத்தகத்தை படித்து மட்டும் அறுவை சிகிச்சை செய்துவிட முடியாது. உடற்கூறுகளை நேரிடையாக அறிந்தால் மட்டுமே மிக துல்லியமாக நோய்களை அறிந்து அறுவை சிகிச்சை செய்ய முடியும்.
அதற்கு மருத்துவம் படிக்கும் காலத்தில் புத்தகம் செயற்கை உறுப்புகளை தாண்டி இறந்த உண்மையான உடலை கொண்டு ஆய்வு செய்யும் போது அதற்கு மருத்துவம் படிக்கும் காலத்தில் புத்தகம் செயற்கை உறுப்புகளை தாண்டி இறந்த உண்மையான உடலை கொண்டு ஆய்வு செய்யும் போதுதான் அதை சரியாக உணர முடியும். அந்த வகையில் மருத்துவ மாணவர்களின் உடற்கூறு கல்விக்கும் ஆராய்ச்சிக்கும் இறந்த உடலை தானம் அளிப்பவர்கள் உண்மையில் மிகச்சிறந்த கொடையாளியே. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திரு பாலகிருஷ்ணன் இதுவரை 40 நபர்களின் கண்களை தானம் செய்ய வைத்துள்ளார்கள். அதே போன்று 7 பேரின் உடல்களையும் தானம் செய்ய விழிப்புணர்வை ஏற்படுத்தி உடல் தானம் செய்ய வைத்துள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் அவரின் தாய் தந்தையர் இருவரது உடலும் தானம் அளித்துள்ளார்கள் என்று லட்சிய ஆசிரியர் உஷா தெரிவித்தார். காஞ்சிபுரம் திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நல்லோர் வட்டம் கண் உடல் தானம் துறை மாநில பொறுப்பாளர் ஜெயலட்சுமி தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.